ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து ஒரு சுடிதார் தைக்கணுன்னா என்னென்ன அளவுகள் தேவைன்றதை ஒவ்வொன்றா அளந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். லைனாக பாருங்கள். இவ்வளோ அளவு இருந்தால் போதுங்க, சுடிதார் பக்காவாக அடிச்சிடலாம். முதல் வந்து லென்த்து வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? ரெண்டாவது வந்து நம்ம கட் லென்த், கட்டு வந்து எந்த சைடில் கொடுக்குறோம் பாருங்கள், அந்த கட்டுடைய லென்த் வந்து எங்கே வரணும்னு பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து ஏன் லென்த், சரிங்களா? அவங்க விருப்பத்துக்கேற்ப எவ்வளோ கை இறக்கம் தேவையோ அதுக்கு அளவை நம்ம அளவு எடுத்துக்கலாம். அப்புறம் கை சுற்றளவு, கை சுற்றளவு எடுக்கும்போது ஒன்று கவனிங்க, நம்ம விரல ஒரு விரல உள்ளே வச்சு கரெக்டாக அளவு எடுங்க, கரெக்டாக வரும். அப்புறம் வந்து மார்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் எடுக்க வேண்டாம், ஒரு நார்மலாக லூஸ் வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சீட் சுற்றளவு, சீட் சுற்றளவுனா பாருங்க, ரொம்ப டைட் பண்ணாதீங்க. சீட் சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதே அளவு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து நெக்கு உயரம், நெக்கு உயரம் அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப எவ்வளோ உயரம் வைக்க முடியுமோ விருப்பத்துக்கு ஏற்ப பார்த்துக்குங்க. அப்புறம் பேக் நெக்கு உயரம் பார்த்துக்கோங்க, அது அளவாக எவ்வளோ வேணும்னு ப கேட்குறாங்களோ அந்த அளவை நீங்கள் பார்த்துக்குங்க. அப்புறம் ஆம்போல் சுற்றளவு அதை கொஞ்சம் கரெக்டாக எடுக்கணும். ஆம்போல் சுற்றளவு எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். ஆம்போல் சுற்றளவு கரெக்டாக பாருங்கள், மேலே ஓரத்தில் அப்படியே வச்சு எடுங்க. கையை தூக்க சொல்லிடுங்க. அப்புறம் கையை இறக்கி விட்டு எடுக்கணும். இறக்கி கையை கீழே இறக்கி விடும்போது ஒரு அரை இன்ச்சு ஜாஸ்தி வரும், சரிங்களா? அந்த கையை இறக்கி விட்டு தான் இறக்கணும். அப்புறம் ஷோல்டர் அகலம், ஷோல்டர் அகலம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், சரிங்களா? அப்புறம் ஆஃப் ஷோல்டர், ஆஃப் ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இவ்வளோ அளவு இருந்தால் போதுங்க. அப்புறம் வந்து பேண்ட்டுக்கு லென்த் பார்த்துக்குங்க, லென்த் எவ்வளோ வருதுன்னு அதை கொஞ்சம் அளந்து கரெக்டாக பார்த்துருங்க. அப்புறம் வந்து இடுப்பு சுற்றளவு பார்த்துக்குங்க. பேண்ட்டுக்கு என்னென்ன தேவையான அளவு தனியாக நோட் பண்ணி எழுதிருங்க. இடுப்பு சுற்றளவு பாருங்கள், கரெக்டாக நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் சீட் சுற்றளவு, சரிங்களா? சீட் சுற்றளவு எவ்வளோன்னு பாருங்கள். அப்புறம் வந்து தொடை சுற்றளவு எவ்வளோன்னு பாருங்கள். அப்புறம் வந்து முட்டி சுற்றளவு, சரிங்களா, எவ்வளோ கரெக்டாக வருதுன்னு பாருங்கள். அப்புறம் கெண்டைக்கால் சுற்றளவு, கெண்டைக்கால் சுற்றளவு எவ்வளோன்னு பாருங்கள். அப்புறம் கணுக்கால் சுற்றளவு எவ்வளோ பாருங்கள். இவ்வளோதாங்க. இந்த அளவெல்லாம் நீங்கள் பக்காவாக மெஷர்மெண்ட் அப்படியே எடுத்துருங்க. சூப்பராக உங்களுக்கு ஃபிட்டிங்காக சுடிதார் அடித்து முடிச்சிடலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.